நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசிரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரம் 1 முதல் 3 முடிய உள்ள இறை வார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக நற்செய்தி பணியில் நமது ஈடுபாடு எவ்வாறு இருக்கிறது எனவும், இயேசுவோடு இணைந்து நாமும் நற்செய்தி பணியில் இணைந்திருக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் இறையாட்சி அறிவிப்பு பணியில் யாரெல்லாம் அவரோடு இணைந்திருந்தார்கள் என்பதை எடுத்துரைக்கிறது. நற்செய்தியாளர் லூக்கா இரண்டு வகையான குழுவை குறிப்பிடுகிறார். பன்னிருவரும் என இயேசுவின் சீடர்களையும் பெண்கள் சிலரும் என நமது சிந்தனைக்காக முன்வைக்கிறார். நற்செய்தியில் நாம் கவனமாக வாசிக்க வேண்டியது அவரோடு இருந்தனர் என்ற இறுதி வசனத்தின் வார்த்தையையே. அவர்கள் எங்கோ இருந்தோ இயேசுவை பற்றி கேள்விப்படுவதும் அவரை பார்ப்பதும் என மட்டுமல்லாமல் அவரோடு இருப்பதற்காக வருகிறார்கள். உடனிருத்தல் என்பது பண்புகளுக்கெல்லாம் நற்சிறந்த பண்பாக இருக்கிறது. ஆக உடனிருத்தல் என்பது இணைந்திருத்தல் என்பதன் உள் அர்த்தமாகவும் இருக்கிறது. Being with him is the essence of accompanying Jesus. இணைந்திருத்தல் என்பது ஒருவரை பற்றி தெரிந்திருத்தல் என்ற சிந்தனையையும் நமக்கு கொடுக்கிறது. உடன் இல்லையேல் ஒருவரை பற்றி முழுவதுமாக அறிய வாய்ப்பு இல்லை. ஆக இவ்வார்த்தை அவரோடு இருந்தனர் என்பது நமது உடனிருப்பு இயேசுவோடு இருக்கிறதா என்பதையும், நம்மை முழுவதும் இயேசு அறிந்திடவும் அவரை முழுமையாக நாமும் அனுபவிக்கவும் உடனிருத்தல், அவரோடு நேரம் செலவிடுதல் என்பதை இன்றைய முதல் சிந்தனையாக நமக்கு கொடுக்கிறது. அதோடு கூட உடனிருத்தல் என்பது giving the valuable time of ours என்ற சிந்தனையும் நமக்கு கொடுக்கிறது. ஆனால் அந்த நேரத்தை எவ்வகையில் அவருக்கென ஒதுக்க முடியும்? உண்மையாகவே பாராட்டுதலுக்குரிய காரியம் என்னவென்றால், இப்பொழுதெல்லாம் இறை மக்களின் ஆலய பணிகளுக்கான பங்களிப்பு அதிகரித்து வருகிறது. உண்மைதான், நல்லதும் கூட. இது தொடரட்டும். மேலும் எவ்வகையில் இயேசுவோடு உடனிருக்கலாம் என்று சிந்திக்கின்ற போது சிலர் மரியாயின் சேனையில் இணைந்து ஜெபிக்கிறார்கள். ஆலயத்தை தூய்மை செய்வது, பீட அலங்காரம் செய்வது, பாடல் குழு வழியாக, பக்த சபைகள் வழியாக, மறைக்கல்வி வகுப்புகள் எடுப்பதன் வழியாக, திருப்பலிக்கு தயார் செய்வதன் வழியாக என பல்வேறு நிலைகளில் நாம் இயேசுவோடு உடன் இருக்கிறோம். அவ்வாறு இல்லையேல் இவற்றிலே இணைய முற்படுவோம். இரண்டாவது சிந்தனையாக, to be with someone is a person's choice. ஒவ்வொருவரின் தனிப்பட்ட விருப்பம் என்று சொல்லலாம். நற்செய்தியில் பொல்லாத ஆவிகள், நோய்களினின்று குணமான பெண்கள், நோய் நீங்க பெற்ற மகதல மரியா என இவர்களெல்லாம் இயேசுவின் தயவையும் குணத்தையும் பெற்றதால் அவரோடு இருந்தார்கள் என்று நாம் சிந்திக்க வாய்ப்பு உண்டு.
ஒரு நன்மை பெற்றதால் உடனிருந்து நன்றியையும் அன்பையும் வெளிப்படுத்தலாம். நன்மையை பெறுவதற்காகவும் உடனிருத்தலை வெளிப்படுத்தலாம். ஆனால் எத்தகைய ஆதாயமும் இல்லாமல் உடனிருத்தல் என்பது மேலானதாகும். அன்பினாலே உந்தி தள்ளப்பட்டு இயேசுவோடு உடனிருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மிகுந்த ஆசீர்வாதத்தையும் இயேசுவிடமிருந்து நமக்கு பெற்றுக் கொடுக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நமது தனிப்பட்ட விருப்பம் என்பது முக்கியமானதுதான். மற்றவர்களுக்காக உடனிருத்தல் என்பது என்றுமே நீடிக்காது. அவற்றில் எத்தகைய அர்த்தமும் இல்லை. ஆக எதற்காக இயேசுவோடு உடன் இருக்கிறோம் என்பதை விட யாருக்காக உடன் இருக்கிறோம் என்பதே மேலானது. Not for what but for whom. நமது ஆதாயத்திற்கு என்பதை விட இயேசுவின் மேல் உள்ள அன்பிற்காகவே என்ற நிலைக்கு நாம் வருகின்ற போது அது விவரிக்க முடியாத, சொல்ல முடியாத அனுபவமாக மாறிவிடுகிறது. மூன்றாவது சிந்தனையாக, அப்பெண்கள் நோய்களும் பொல்லாத ஆவிகளும் பேய்களும் நீங்க பெற்றவர்கள் என்பதை தெளிவாக நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். இவ்வசனம் நமக்கு கூறுவது, எப்பொழுது அவர்கள் இயேசுவை சந்தித்தார்களோ, எப்போது இயேசுவோடு உடனிருக்க ஆரம்பித்தார்களோ, அப்பொழுது இத்தகைய நலன்களெல்லாம் பெற்று குணமடைந்தார்கள். இயேசுவை பார்ப்பதற்கு முன்பு எப்படி இருந்தார்கள் எனவும் பின்பு எப்படி ஆனார்கள் என்பதையும் நமது சிந்தனைக்கு கொடுக்கிறார். காரணம், இயேசுவை பார்க்க வைத்ததே அவருடைய நற்செய்தி பணிதான். அது அவர்களுடைய மனதை தொட்டது. அதனால் அவர் அருகில் அவர்களும் வந்தார்கள், குணமும் பெற்றார்கள். தொடர்ந்து அவரது பிரசனத்தை அனுபவித்து அவரோடு உடனிருக்க ஆரம்பிக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இயேசுவும் தன்னோடு உடன் இருப்பவர்களை என்றும் கைவிடுவதில்லை. நாம் அவரை விட்டு விலகினாலும் அவர் நம்மை மறப்பதில்லை. ஆகவே நமது உடனிருப்பை எவ்வாறு இயேசுவுக்கு தெரிவிக்கப் போகிறோம்? இயேசு என்றுமே நம்மை வற்புறுத்துவதில்லை. அது நமது தனிப்பட்ட விருப்பம்தான். ஆனால் அவரோடு இருக்கின்ற போது நமது வாழ்வில் ஆசீர்வாதமும் வளர்ச்சியும் இருக்கிறது. அவரோடு உடனிருத்தலே நற்செய்தி பணியின் தொடக்கமாக அமைகிறது. அவற்றிற்கான வரத்தை அவரிடத்திலே வேண்டுவோமே. இன்றைய திருப்பலியின் வழியாக, ஆண்டவரே, உம்மோடு உடனிருந்து என்னால் இயன்ற அளவு உமது நற்செய்தியை நான் அனுபவித்து அந்நற்செய்தியை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க எனக்கு ஆசீர்வாதத்தை தாரும். அதற்கு நான் முதலில் உம்மோடு உடனிருந்து உம்மை பற்றி தெரிந்து கொள்ள, உம்மை அனுபவிக்க எனக்கு அனுக்கிரகம் தாரும் என்று சொல்லி உருக்கமாக மன்றாடுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.
கல் போன்ற என் நெஞ்சை கனிவாக்குவார். ஊதாரி நிலை மாற்றி உரிமை தருவார். தொலைந்திட்ட என்னை அவர் தேடி வருவார். அலைபாயும் உள்ளத்தை ஆற்றுப்படுத்துவார். அவர் அகலாதவர், அவர் விலகாதவர். உறங்காத தாயன்பால் காக்கின்றவர். அவர் அகலாதவர், அவர் விலகாதவர்.
உறங்காத தாயன்பால் காக்கின்ற.